இப்ப தேவேந்திர குல வேளாளர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய முக்குலத்தோர்களுக்கும் எப்போதுமே ஒரு ஏழாம் பொருத்தமான ஒரு விஷயம் அங்க நடந்துகிட்டே இருக்கு அந்த மாவட்ட தென் மாவட்டங்கள்ல. ஏன்னா முக்குலத்தோர்களும் அடர்த்தியா இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர்களும் அந்த மாவட்டங்கள்ல அடர்த்தியா இருக்கிறாங்க. அங்க இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கான்ஃபிளிக்ட் ஓடிக்கிட்டே இருக்கு. இப்ப அவர்கள் இதுக்கு வெடி வெடிச்சு கொண்டாடினாங்க, உங்களெல்லாம் இப்படி சொல்லி இந்த அம்மா சொல்லிடுச்சு அதான் உண்மை அப்படின்னு அங்கக்குள்ள ரெண்டு சமூகத்துக்குள்ள கலவரம் வராதாங்க. அப்ப இந்த ஓவியாவை ஏன் கைது செய்யல? ஓவியா திமுகவுக்கு சொம்படிக்குதுன்னு கைது செய்யலையா? எதுக்காக கைது செய்யல? கஸ்தூரியை கைது செய்தது நியாயம் என்றால் ஓவியாவையும் கைது செய்யணுமா இல்லையா? கஸ்தூரி பிராமணர் கைது செஞ்சீங்க, ஓவியா பிராமணர்ல கைது செய்ய மாட்டாங்க. முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் குடும்பத்தினுடைய ஆணிவேரை தேடி போனால் அது ஆந்திராவுக்கு போகுது. தன் மூதாதையர்களின் தாய்மொழி பேசக்கூடிய தன் மூதாதையர்களையும் சேர்த்து கஸ்தூரி சொல்லிட்டதா நினைச்சு தன் இனத்தை, தன் இன மக்களின் மொழி பேசக்கூடியவர்களை கேவலப்படுத்திட்டார்னு கஸ்தூரி அரசு. ஏன்னா அவரும் தெலுங்கர் தானே. ஓ, இவர் ஜெயிச்சப்போ ஓங்கோல் மாவட்டத்தில் வந்து வெடி வெடிச்சு கொண்டாடி எல்லாம் செஞ்சாங்களே தம்பி, நியூஸ்லாம் வந்துச்சுல, பாத்தீங்கல்ல?
போட்டோ போட்டு மாலையெல்லாம் போட்டு.
அப்ப திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய மூதாதையர்கள் தெலுங்கர்கள். ஸோ தன் இனத்தை தவறாக பேசிவிட்டார்னு கஸ்தூரி மேலும் நடவடிக்கை. தேவேந்திர குல வேளாளர் தானே, பேசிக்கலாம். என்னைக்காச்சும் தேவேந்திர குல வேளாளர்களை மதிச்சிருக்கா இந்த திமுக?
தென் மாவட்டங்களில் அடர்த்தியாக இருக்கிறது தேவேந்திர குல சமுதாயமும் maravar சமுதாயம் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க, முக்குலத்தோர் சமுதாயம்னு. உண்மைதான். இந்த அம்மா பேசுனதை வந்து முக்குலத்தோர் சமுதாயத்துக்காரங்க வெடி வெடிச்சு கொண்டாடுவாங்க, அதனால் கலவரம் வராதாங்கிற மாதிரி பேசுறீங்க. தெரிஞ்சு கொள்ளுங்கள். நீங்கள் பிஜேபி ஆதரவாளராக இருந்துக்கிட்டு இந்த சிண்டி மூடுத வேலையை இதோட நிப்பாட்டிருங்க. தென் தமிழகம் கொஞ்சம் இப்போ தான் சில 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 சம்பவங்கள் நடந்தாலும் அமைதியாக இருக்குது. நீங்கள் இந்த சிண்டு மூடுத வேலை விடுங்க. அந்த அம்மா திரும்பியும் சொல்கிறோம், அந்த அம்மா இந்த தேவேந்திர குல சமுதாயத்தை மட்டும் பேசவில்லை, நீங்கள் சொல்லுகின்ற அந்த சமுதாயத்தையும் சேர்த்து அந்த அம்மா புராணத்தில் இருக்குன்னு சொல்லுது. அவங்க வெடி வெடிச்சு கொண்டு வராங்க, கலவரம் வந்துடும். ஏன் உங்களுக்கு இந்த வேலை? ஏன் இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? நடிகை கஸ்தூரி அவங்கள கைது பண்ணோன்னே நீங்கள் அந்த 2019 உள்ள அந்த காணொலியை தூக்கிட்டு ஓடியாரீங்க. இவ்வளோ நாள் எங்கே போனீங்க? தென் மாவட்டங்களில் இந்த தேவேந்திர சமுதாயம் வந்து பாதிக்கப்படுது, எத்தனை படுகொலை நடந்துச்சு அப்படின்னா எங்கே போனீங்க? உங்களுக்கு அப்பமெல்லாம் அந்த இது இந்த அக்கறை இல்லையா? அந்த சமுதாயம் மீது பற்று இல்லையா? தேவையில்லாமல் வந்து ஒரு இரண்டு சமுதாயத்துக்கும் இடையே சீண்டி முடிய வேலையை பார்க்குறீங்க. இதுதான் உங்களுக்கு அந்த கட்சின்னு வந்து உங்களுக்கு இது கொடுத்துருக்கா? திட்டம் உங்களுக்கு கொடுத்துருக்கான்னு கேட்டேன். தயவு செய்து இந்த சீண்டு மூடு வேலையை வந்து ரவிச்சந்திரன் அவர்களை இதோடு நிறுத்திக் கொள்ளுங்க.